சந்திர கிரகணமாக இருக்கட்டும், சூரிய கிரகணமாக இருக்கட்டும், அந்த கிரகணம் பிடிக்கும் வேலையிலே நம்ம செய்யக்கூடிய சில கிளென்சிங். கிரகண காலங்களில் பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடாது, அந்த நேரத்தில் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியில போகக்கூடாது அப்படிங்கும்போது கருவின் வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா கிரகண நேரம், அதாவது 7ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த கிரகணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நைட்டு 11லேருந்து 11:41 வரைக்கும் இருக்கு. சொம்புல ஃபுல்லாக தண்ணி வச்சுக்கோங்க, அதில் அருகம்புல். ஸோ அந்த நேரத்தில் அந்த 41 நிமிஷத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம். இது வெறும் நெகட்டிவ்க்கு மட்டும்தானா? ஏன் இது பாசிட்டிவ் வராதா? இந்த ராசிக்காரர்களுக்கும் பொருந்தமான விஷயம் இந்த பரிகாரம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. வருகின்ற சந்திர கிரகணம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சூப்பரானது. எல்லா சந்திர கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர். இப்போது 7ஆம் தேதி வரக்கூடிய சந்திர கிரகணமானது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஒரு மனிதனுக்கு சூரியன் சந்திரன், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கடவுளும் பார்த்தீங்கன்னாக்கா பார்க்கலாம், சூரியன் ஒன்று சந்திரன் ஒன்று இருக்கும். ஸோ சூரியன் சந்திரன் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு மனிதனுக்கு. ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் சந்திரன். ஸோ சூரியனும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு மனிதனுக்கு. சந்திரனும் அதே மாதிரி தான். எப்போதுமே சந்திரன் சாஃப்ட்டு, சூரியன் எப்போதுமே ஹார்ட்டு. ஆனால் நம்மளுடைய நாடி வலம் இடம் ப்ளஸ் மைனஸ் பவம் பவானி அகம் புறம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு இருக்கும். ஸோ சந்திர கிரகணமாக இருக்கட்டும், சூரிய கிரகணமாக இருக்கட்டும், அந்த கிரகணம் பிடிக்கும் வேலையிலே நம்ம செய்யக்கூடிய சில கிளென்சிங், அதாவது பாசிட்டிவ் எப்பொழுதுமே பாசிட்டிவ் தான். சில கிளென்சிங், சில விஷயம் நம்மளை தடங்களாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம வந்து சில பரிகாரங்கள் செய்தாலே போதுமான விஷயம்தான். எப்பொழுதுமே பிரபஞ்சம் நமக்கு வந்து பேராற்றலை மிகப்பெரிய ஆற்றலாக கொடுத்துட்டே இருக்கும். இந்த கிரகணத்தின் போது பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய சக்தி கிடைச்சிட்டே இருக்கும். அதான் மகா மகா சக்தின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமே இருக்குது. கிரகண காலங்களில் பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடாது, அந்த நேரத்தில் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னா, டைஜஷன் சிஸ்டம் எல்லா உறுப்புகளும் சில எனர்ஜியை எடுத்துக்கிட்டு தனியாக வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ சரியான டைஜஷன் இருக்காது அப்படிங்கிறதுக்காக சாப்பிடக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியில் போகக்கூடாது அப்படிங்கும்போது கருவின் வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இன்பேலன்ஸ் பேலன்ஸ்ல எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்கும். அப்போது நம்மளுடைய மூளை எப்படி ஒரு விஷயத்தை கிராஸ்மிங் பண்ணிட்டு இருக்கோ அதே தான் குழந்தையும், கருவான இருக்கிற குழந்தைக்கும் அந்த ஒரு விஷயம் இருக்கும். அது சீராக இருக்க வேண்டும். வெளில போனாக்கா அது வந்து பேலன்ஸ் இன்பேலன்ஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அதை போக வேணும்னு சொல்லுவாங்க. அதை அப்படியே நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி கடைபிடிப்போம். ஆக மொத்தத்தில் நம்மளுடைய அந்த கிரகண நேரம், அதாவது 7ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த கிரகணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நைட்டு 11லேருந்து 11:41 வரைக்கும் இருக்குது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஈவினிங்லேருந்து அடுத்த நாள் காலை வரைக்குமே அதோட தாக்கம், ஈவினிங்லேருந்து காலையில் வரைக்கும் அதோடைய தாக்கம் இருக்கும். அதாவது மைனஸ் ப்ளஸ் ரெண்டுமே இருக்கும், தாக்கமும் இருக்கும், நம்மளுடைய ஏந்தி எடுத்த சக்தியும் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைட் ஃபுட்டாக எடுத்துக்கிட்டாலே போதுமான விஷயம் தான். அந்த கிரகணம் பிடிக்கிற நேரத்தில் நம்ம சாப்பிட தேவையில்லை. ஏன்னா நான் சொன்ன மாதிரி டைஜஷன் சிஸ்டம் ப்ளஸ் எனர்ஜி எடுத்து நம்ம உடம்புக்கு ஒரு பேட்ரி சிஸ்டம், நம்மளுடைய சோலார் சிஸ்டம் ஃபில்லப் ஆகிறதுக்கான விஷயங்கள் தான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிரகணம் பிடிக்குது பார்த்தீங்கன்னா அந்த 11லேருந்து 11:41 வரைக்கும் அந்த 40-41 நிமிஷம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். ஸோ நம்ம பச்சை கற்பூரம் முன்னாடி வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு சொம்பு வச்சுக்கோங்க. என்றைக்குமே சொம்பில் ஃபுல்லாக தண்ணி வச்சுக்கோங்க. அதில் அருகம்புல் முன்னாடி வாங்கி வச்சுக்கோங்க. இந்த அருகம்புல்லை மட்டும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஓப்பனில் வச்சிடாதீங்க. இந்த கிரகண காலங்களில் அருகம்புல் வாங்கிட்டு அப்படின்னாக்கா நம்ம ஏதாவது இரும்பு இல்லாத ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுருக்கோங்க. இல்லைன்னா தட்டு போட்டு இன்னொரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. ஆக ஓப்பனில் இருக்க வேண்டாம். ஸோ அந்த நேரத்தில் கிரகணம் பிடிக்குது பார்த்தீங்களா, முழு சந்திர கிரகணம் இந்த வாட்டி வரப்போகிறது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏதோ ஆஃப்லையோ மோட்லேயோ இருக்கிறது கிடையாது. முழுசாவே பார்த்தீங்கன்னா சந்திரனை வந்து மறைய செய்யும், அது அந்த இருட்டுக்குள்ளே வரும். ஸோ அந்த நேரத்தில் அந்த 41 நிமிஷத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு சொம்பில் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணிக்கு மேலே ஒரு சொம்பு தட்டு வச்சு அதுக்கு மேலே நம்ம பச்சை கற்பூரத்தை அப்பப்போ எவ்ரி 5 மினிட்ஸ் நம்ம ஏற்ற போகிறோம். அந்த நேரத்தில் எண்ணெய் பாடாய் படுத்தி கொண்டிருக்கும் தேவையில்லாத வியாதிகள், யார் யாருக்கெல்லாம் டிசீஸ் இருக்குது, யார் யாருக்கெல்லாம் அந்த தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்குது, தொந்தரவு பார்த்தீங்கன்னா கிரக ரீதியாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த நேரத்தில் தீரும். அப்போ என்ன பண்ணுறோம், ஒரு குப்பை இருக்குது, அந்த குப்பையை நம்ம என்ன பண்ணுறோம், அக்னியில் எரிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் பச்சை கற்பூரம் என்ற அந்த அக்னியில் அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா தக்க தக்கத்தன்னு எரியும். ரொம்ப நிறைய போட தேவையில்லை. ஒரு சொம்புல கீழே தண்ணி வைக்கிறோம், தண்ணி உள்ளார அருகம்புல் போடுறோம், அதான் விஷயம். மேலே தட்டு போட்டு மூடிடுங்க. அருகம்புல் வந்து ஏற்கனவே நீங்கள் மூடி வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த அருகம்புல்லை வந்து என்ன பண்ணுறீங்க, உள்ளே நுழைச்சி மேலே ஒரு தட்டு வச்சு அந்த தட்டு வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணாமல் ஒரு தட்டு வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, இல்லைன்னா கற்பூர தட்டு வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அது மாதிரி நல்லா அது மேலே மூடிடுங்க. மூடிக்கோங்க. அந்த சொம்பை வந்து நீங்கள் தரையிலேயே வெறும் தரையில தான் வைக்கணும். அதுக்கு ஒரு அரிசி வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. வெறும் தரையில் சாயாமல் ஒரு ஃப்ளாட்டான ஒரு சொம்பு வச்சுக்கோங்களேன். இல்லை அப்படி சாயிற மாதிரி இருந்துச்சுனாக்கா அந்த அணை கொடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு பெருமனை வச்சுக்கோங்க. ஆனால் பெருமனை வச்சாலும் அந்த சொம்பு வந்து தரையில் இருக்கணும், அதான் முக்கியமான விஷயம். ஏதாவது கீழே நம்ம வந்து ஒரு விரிப்பு வச்சிடறோம் அப்படிலாம் வச்சிடாதீங்க. வெறும் தரையில் வைக்க வேண்டும். சில பேர் கேட்குறாங்க, நான் அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கே, நம்ம என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வைக்கலாம். அதுக்கு எர்த் லோட்டு உண்டு, அதெல்லாம் கவலைப்படாதீங்க. வெறும் தரையில் மேட் எதுவுமே இல்லாமல் வெறும் தரையில் அந்த சொம்பு சில்வராக இருக்கலாம், அயனாக மட்டும் இருக்கக்கூடாது, அதாவது இரும்பாக மட்டும் இருக்கக்கூடாது. அது நீங்கள் எந்த வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் இரும்பு மட்டும் இல்லாத எந்த உலோகத்துலையும் ஒரு சொம்பு வச்சுக்கலாம். அதில் தண்ணி, அந்த தண்ணிக்குள்ள அருகம்புல், அருகம்புல்ங்கிறத பார்த்தீங்கன்னா எல்லா பிளானட்ஸ்லையும் இருக்கக்கூடிய சக்தியை இழுக்கக்கூடிய சக்தி உண்டு. பஞ்சபூதத்தில் நீர்நிலையில் பார்த்தீங்கன்னா எனர்ஜி அழகாக ஃப்ளோட் ஆகும். ஸோ தண்ணி உள்ளார நம்ம அருகம்புல் வைக்கிறோம், மேலே நம்ம அழகாக மூடிடுறோம். இப்போ தட்டுக்கு மேலே பச்சை கற்பூரம் சின்ன சின்ன பீஸாக ஏற்றுங்க போதும். ஏற்றிட்டு நீங்கள் 41 நிமிஷம், அதாவது அந்த கிரகண நேரம் முழுவதுமே நீங்கள் பச்சை கற்பூரம் ஏற்றலாம். இல்லைன்னா சின்ன சின்ன பீட்டாக எரிஞ்சு முடியுதா ஒரு சின்ன பீஸ் எரிஞ்சு முடியுதா பக்கத்தில் உட்காந்துக்கோங்க. என்னையும் என் குடும்பத்தையும் பிடித்த தீவினைகள், தீரா வியாதிகள், தடங்கல்கள் என்னென்னலாம் உங்களுக்கு மைனஸ் அதெல்லாம் உங்களை விட்டு போகுது. கிளென்சிங் அப்படின்னா அந்த பச்சை கற்பூரத்தை பார்த்துக்கோங்க. அதுக்கெல்லாம் எந்த மந்திரமுமே தேவையே கிடையாது. நம்மளுடைய அகமே மிகப்பெரிய மாமந்திரம். இப்போ உள்ளே இருக்கக்கூடிய தீமை ரொம்ப நாளே வந்து ஒருத்தவங்க மருந்து எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இது ரொம்ப நாள் ஒரு விஷயத்தை வந்து செய்யணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, அது தடங்கள் இருந்துகிட்டு இருக்கும். நான் ஒரு வேலைக்காக தேடிட்டு இருக்கேன், அந்த தடங்கள் உடைய வேண்டும். அந்த கற்பூரத்தை உள்ள வைங்க, சின்னதாக சின்ன சின்ன பீஸாக வைங்க. ஏன்னா பச்சை கற்பூரம் தக தகன்னு எரியும். ஸோ அதனால சின்ன சின்ன பீஸாக அப்படியே வைக்கணும். அப்போ நீங்கள் இந்த கற்பூரத்தை வச்சு என்ன எரிக்கும் பொழுது என்னுடைய தடங்கள் எரிகிறது, அவ்வளோதான். சரி, இது வெறும் நெகட்டிவ்க்கு மட்டும்தானா? ஏன் இது பாசிட்டிவ் வராதா? நீங்கள் அந்த நேரத்தில் ஃபுல்லாக எல்லாம் இந்த கிரகணம் அந்த டைம் இருக்குது பார்த்தீங்களா, அது நெகட்டிவ் கிளென்சர் மட்டும் கிடையாது. மனதாக இது நடக்கணும்னு நினச்சா கூட இங்கே தான் தலை இழுத்துக்கிட்டே இருக்கு எனர்ஜி. எனக்கு நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கணும், தேவையில்லாத நான் எடுக்கிறேன், அப்படி உள் வாங்கி வெளியில் இழுக்கிறீங்க, அவ்வளோதான். ஆக நல்லது நடந்துட்டு இருக்கும், கெட்டது மட்டும்தான் கிளென்ஸ் ஆகிட்டு இருக்கும். நல்லா கவனமாக இருங்க. உங்களுடைய T20 area அந்த நேரத்தில் தலை விரிந்து விடும் கிரகண காலங்கள் எல்லாத்துக்கும். அதனால தான் அந்த காலத்தை அவ்வளோ ஃபார்முலா வச்சாங்க. அந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாது, அந்த நேரத்தில் வந்து கர்ப்பிணி பெண்கள் வெளியில் போகக்கூடாது, பல விஷயங்கள் இருந்தாங்க. எந்த ராசிக்காரர்களுக்கும் பொருந்தமான விஷயம் இந்த பரிகாரம். ஸோ உள்ள நல்லது வாங்குது, கெட்டது வெளியில் போகுது. அப்போ என்ன பண்ணணும்? கிளென்சிங் பண்ணணும். இதான நியாயம். ஸோ அதுதான் செய்ய போகிறோம். ஸோ பச்சை கற்பூரம் இந்த 41 நிமிஷம் இதை செஞ்சாலே போதுமான விஷயம். இல்லையா எனக்கு அந்த அளவுக்குலாம் டைம் இல்லை, நான் வந்து பண்ணால் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு செஞ்சுட்டு கேப் விடுங்க. ஸோ உங்களுக்கு அந்த டைமை வந்து அப்படியே ஃபில்லப் பண்ணுங்க, அவ்வளோதான். ஆக மொத்தத்தில் இது பண்ணாலே போதுமான விஷயம். அதுக்கப்புறம் நீங்கள் நிம்மதியாக போய் தூங்கலாம். அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சோன்னா இந்த சொம்பு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது வீட்டில் இருக்கவங்க மேலெல்லாம் தெளிச்சுட்டு சிம்பிளாக தெளிச்சுட்டு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதை போய் ஏதாவது மரத்துக்கு கீழே ஊற்றிடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நீங்கள் அதுக்கப்புறம் போய் குளிக்கணும். நீங்கள் வந்து யாருமே காலையெல்லாம் தெளிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதை தெளித்த பிறகு எல்லோரும் போய் குளிச்சிடணும், அவ்வளோதான். மீதி தண்ணி இருந்துச்சுன்னா அதை மரத்துக்கு கீழே ஊற்றிடலாம், சாக்கடையில் ஊற்றக்கூடாது. ஸோ இதை வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இதே தான் சேம் ஃபார்முலா. சூரிய கிரகணமாக இருந்தாலும் அதே மாதிரி தான் சேம் இந்த ஃபார்முலா. சந்திரனும் சூரியனும் ரெண்டுக்குமே ஒரே மாதிரியான விஷயங்கள் தான். ஆக மொத்தத்தில் அருகம்புல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருகம்புல் சாத்துவாங்க. ஏன்னா அருகம்புல் மாலை இருக்கும் பொழுது 9 கிரகத்தின் ஆட்சியும் சாட்சியாக வந்து நிற்கும். ஸோ அந்த ஆட்சி செய்யக்கூடிய அந்த காலங்களில் தான் அரசர்கள் இதில் அழகாக செஞ்சாங்க. ஸோ அதான் தான் அந்த பரிகாரத்தை உங்களுக்கு நம்ம அதை சொல்கிறோம். ஸோ கிரகணம் பிடிக்கும் பொழுது இந்த பரிகாரத்தை ரொம்ப சிம்பிளாக செஞ்சாலே போதுமானது. இது பச்சை கற்பூரம் கிடைக்கல, சாதாரண கற்பூரம் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். பச்சை கற்பூரம் பெஸ்ட்டு. ஸோ அதனால் முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கோங்க. அருகம்புல் வாங்கி வைக்கிறீங்களா, நைட் தானே சாயந்தரமாக வாங்கி வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க, ஓப்பனாக வைக்காதீங்க. ஸோ இது மாதிரி ஏன் ஒன்று ஓப்பனாக வைக்கிறதுனால என்ன கேட்டிங்கன்னா அதோட எனர்ஜி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நேரத்தில் நம்ம தண்ணியில் மிக்ஸ் ஆகாது. அதனால் மூடி வைக்கும் பொழுது அதோட எனர்ஜி இருந்துட்டு இருக்கும். அப்படியே தூக்கி உள்ளார வச்சு மூடிடுங்க. மேலே தட்டு வச்சு நீங்கள் கற்பூரம் மட்டும் தான் ஏற்றிக்கிட்டே வரீங்க கொஞ்சம் கொஞ்சமாக, அவ்வளோதான். ஸோ அந்த கற்பூரம் ஏற்றும் பொழுது எரியும் பொழுது என்னை பிடித்த பாடாய்படுத்தி கொண்டிருக்கும் வியாதிகள், என்னை பாடாய்படுத்தி துன்பங்கள், என்னை வந்து முன்னேறவே விடாமல் இருக்கக்கூடிய தடங்கல்கள், கந்திருஷ்டிகள், எதிரியின் சூழ்ச்சிகள் என்ன வேணாலும் இருந்துட்டு போகும். உங்களை தடை அதை எல்லாம் இருந்து சாம்பலாகிறது, அவ்வளோதான், முடிச்சிருங்க. ஸோ The best பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் சொன்ன விஷயத்தை தான் இப்போ நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.